ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சாமுவேலின் முதலாவது புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். சவுலுக்கு பயந்து பெலிஸ்தரின் தேசத்தில் அதன் ராஜாவாகிய ஆகீஸை சந்தித்து அவனோட பேசி அவனுடைய பட்டணமான சிக்லாகிலே தாவீதும் அவனுடைய மனைவிகளும் பிள்ளைகளும் அவனோடு கூட இருந்த அறுநூறு பேரும் அவர்களுடைய குடும்பத்தாரும் சிக்லாகிலே ஒரு வருஷமும் நான்கு மாதமும் தங்கியிருந்தார்கள். தாவீதும் அவனோடு இருந்த யுத்த மனுஷரும் ஆகீஸோடு கூட யுத்தத்திற்கு போயிருக்கும்போது அமலேக்கியர்கள் வந்து சிக்லாகை கொள்ளையடித்து மனுஷர் ஒருவரையும் கொல்லாமல் அனைத்து பொருட்களையும் மனிதர்களையும் கொள்ளையடித்து பட்டணத்தை அக்கினியினால் சுட்டெரித்து போட்டார்கள். தாவீதும் அவனுடைய மனுஷரும் திரும்பி வந்து பட்டணத்தை பார்க்கும்போது தங்களுடைய ஜனங்களில் யாரும் இல்லாமல் பட்டணம் முழுவதும் அக்கினிக்கு இரையானதை கண்டு தங்களில் பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அவனோடு இருந்த மனிதர்கள் தாவீதை கல்லெறிய வேண்டும் என்றார்கள். தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தருடைய சன்னதியிலே விசாரித்து பின்தொடர்ந்து போக முடிவு செய்து அவர்கள் பிரயாணப்பட்டார்கள். வழியிலே ஒரு எகிப்தியனை கண்டு அவன் மூலமாக அமலேக்கியர்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அவர்கள் எதிர்பார்த்திராத வேளையில் அவர்கள் சந்தோஷமாய் களி கூர்ந்து ஆடி பாடிக்கொண்டிருக்கிற வேளையிலே தாவீதும் அவனோடு இருந்த மனிதர்களும் அவர்களை சூழ்ந்து கொண்டு சாயங்காலம் முதல் அடுத்த நாள் சாயங்காலம் வரைக்கும் அவர்களுடைய சேனைகளை முறியடித்து தன்னுடைய மக்களையும் தாங்கள் இழந்து போன எல்லா பொருட்களையும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் மீட்டு கொண்டு வந்தான். லோத்தின் குடும்பத்தாரையும் சோதோம் கொமோரா பட்டணத்து மக்களையும் எதிரி தேசத்தார்கள் சண்டையிட்டு சிறைபிடித்து கொண்டு போன போது ஆபிரகாம் சென்று ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் விடுவித்து கொண்டு வந்தது போல தாவீது எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டான். தாவீது சோர்ந்து போகாமல் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தரிடத்தில் விசாரித்ததுனால அவன் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டான். அதே போல நாமும் கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொண்டு அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு இருப்போமே ஆனால் நாம் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, ஆபிரகாமும் தாவீதும் தாங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக சத்துருவை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தை கர்த்தர் அருளி செய்தது போல சத்துருவானவன் எங்களிடத்திலிருந்து கொள்ளையடித்து கொண்டு போன ஆவிக்குரிய ஆசிர்வாதங்கள், உலக பிரகாரமான ஆசிர்வாதங்கள், சரீர சுகம், பலம் ஆகியவற்றை பெற்று உம்முடைய சாட்சிகளாக வாழத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.